அனைவருக்கும் வணக்கம். A L P astrologer Sri Guru doctor Shanthidevi Rajeshkumar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு இந்த கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் வாழ்க்கையில் ஒரு புரிதலற்ற ஒரு சூழ்நிலைகளால் கணவன் மனைவிக்குள்ள நிறைய சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்குது. சரி, இந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படுறதற்கு காரணம் என்ன? நிறைய பேருக்கு இது ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையாகவே இருக்கும். ஏன்னா நேரம் பார்த்து, நாள் பார்த்து, பொருத்தம் பார்த்து எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு ஒரு வரனை தேர்ந்தெடுத்து கல்யாணமும் நல்ல விமர்சையாக பண்ணி முடிக்கிறோம். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு பொருந்தாத ஒரு சூழ்நிலைகளும் ஒரு பொருத்தமற்ற சூழ்நிலைகளும் அல்லது அவங்களால அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைகளும் வந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு என்ன தீர்வு, என்ன பண்ணுறது, அவங்க கணவன் மனைவி பிரச்சனைகளை சரி செய்வதற்கான மார்க்கம் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. முதல்ல இந்த திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய அந்த கான்செப்டை வந்து நம்ம கொஞ்சம் புரிஞ்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி கேள்விகளே வராது. எப்படி ஒரு ஜாதகத்தை தனித்தனியாக ஆய்வு பண்ணுங்க. ஒரு பெண்ணுடைய ஜாதகம், அந்த பெண்ணுடைய ஜாதகத்தினுடைய நிலை என்ன, அந்த பெண்ணுடைய அமைப்பு எப்படி இருக்கு, அந்த பெண்ணுடைய கணவனின் அமைப்பு எப்படி இருக்கும். இப்போ என்னுடைய ஜாதகத்தில் எனது கணவருடைய நிலை எப்படி இருக்கும், எனக்கு எப்படிப்பட்ட வரன் அமையும் அப்படிங்கிறத என் ஜாதகமே சுட்டி காட்டும். கரெக்டா? இப்போ நான் பிரச்சனை பண்ணுவேனா இல்லை எனக்கு என் கணவரால் பிரச்சனைகள் உருவாகுமா அப்படிங்கிற ரெண்டு விதங்கள் இருக்குது. ஏன்னா மற்ற கேள்விகளுக்கெல்லாம் ஒருத்தரை வச்சு நம்ம பதில் சொல்லிடலாம். இந்த கணவன் மனைவி பிரச்சனைக்கு மட்டும் ரெண்டு பேரை சம்மந்தப்பட்ட நிகழ்வு. அப்போ இரண்டு ஜாதகங்களையும் நம்ம தனித்தனியாக ஆய்வுக்கு எடுத்துக்கணும். அப்போது என்னுடைய ஜாதகத்தில் லக்னம் நான் நல்லா இருக்கேன், என்னால் எந்த பிரச்சனைகளும் கிடையாது, ஆனால் எனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையால் நான் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கணுங்கிற விதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன தான் பொருத்தம் பார்த்து சூப்பராக இருக்குன்னு சொன்ன ஜாதகத்தை சேர்த்து வச்சாலும் அங்கே பிரச்சனைகள் வருமா? கண்டிப்பாக வரும். ஏன்? நான் வாங்கி வந்த வரம் தான் எனக்கு தெரியுதே. அப்போ ஒரு ஜாதகர் கணவனால் மகிழ்ச்சி அடைவதற்கும் கணவனால் பிரச்சனைகளை சந்திப்பதற்கும் அவங்க சுய ஜாதகம் முழுக்க முழுக்க பேசும். அதனால தான் நாங்கள் திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தினுடைய நிலையை தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் பாவகம் நல்லா இருக்கா, கணவரனுடைய ஸ்தானம் நல்லா இருக்கா? உதாரணமாக விருச்சக லக்னம் அட்சய லக்னமாக போகுது.
ஏழாம் பாவகத்தின் அதிபதி சுக்கிர பகவான் நல்ல இடத்துல இருக்காரு, ரிஷபத்திலேயே இருக்காருன்னு வச்சுக்கலாம். இப்போ அங்கே கணவனால பிரச்சனையா இருக்கா? நிச்சயமாக கிடையாது. இங்கே செவ்வாய் போய் என்ன பண்ணுறாரு? மேஷத்தில் செவ்வாய்னு வச்சுக்கோ. அப்போது இங்கே விருச்சக லக்னத்தின் அதிபதி செவ்வாய் மேஷங்கிற ஆறாவது வீட்டில் இருக்கிறதுனால இங்கே ஜாதகரே பிரச்சனைக்குள்ளே போய் இருக்கார். அப்போ இங்கே பிரச்சனை எங்கேருந்து வருது? கணவனால் வருதா? நிச்சயமாக கிடையாது. இந்த பெண் ஜாதகத்தில் செவ்வாய் போய் ஆறில் உட்காந்துருக்கு. ஆறுங்கிறது பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய பாவகம். அப்போ இங்கே பிரச்சனைங்கிறது இந்த பொண்ணுனால ஏற்படுது. இந்த பொண்ணுனால எப்படிங்க பிரச்சனை வரும்? செவ்வாய் இல்லையா, அதனால கோபம், உள்ளுக்குள்ள குமுறல் இருக்கும். அப்போ அந்த கோபத்தை வெளிப்படுத்த வகை தெரியாமல், அதை எப்படி வெளிப்படுத்துவதுன்னு தெரியாமல் தப்பு தப்பாக யோசிச்சு தப்பு தப்பான முடிவுகளுக்கு வந்து கோபமான வார்த்தைகளை பிரயோகம் பண்ணி அதனாலேயே மன சங்கடங்களை ஒரு ரொம்ப வயலண்ட்டாக பிஹேவ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி அவங்களுக்குள்ள பிரச்சனைகளை அதிகப்படுத்தும். இந்த அமைப்பு இந்த பெண் ஜாதகத்தில் இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு ஆண் ஜாதகம் வருது. அந்த ஆண் ஜாதகத்தில் இப்போ நம்ம பொருத்தம் பார்க்குறோம். பத்து பொருத்தங்களும் பக்காவாக பொருந்திருக்கு. நம்ம இப்போ சேர்த்து வச்சிருவோம். இந்த பெண் ஜாதகத்தினுடைய இயல்பு என்னவா இருக்குது? கணவன் நல்ல கணவன் தான், ஆனால் இந்த கணவனை நல்ல விதமாக இந்த பொண்ணை ஹேண்டில் பண்ணுமா அப்படின்னா இங்கே மைனஸ் இருக்குது. சரி, இப்போ பையன் ஜாதகத்துக்கு தனியாக வந்துடும். ஒரு பையனுடைய ஜாதகத்தில் இப்போ துலாம் லக்னம் உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். துலாம் லக்னத்தின் அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் போய் மேஷத்தில் இருக்கார், ஏழாம் பாவகத்திலே இருக்கார். அப்போ ஜாதகர் நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். ஏழுங்கிறது நல்ல ஒரு ஸ்தானம், ஏழாம் பாவத்தில் நல்லா இருக்கார். சரி, இந்த ஏழாம் பாவகத்தின் அதிபதி யாரா இருப்பாங்க? செவ்வாயா இருப்பாங்க இல்லையா? இப்போ அந்த செவ்வாய் என்ன பண்றாரு? விருச்சக ராசியில இருக்காருன்னு வச்சுக்கோ. இப்போ இங்க பிரச்சனை யாரால வரும்? ஜாதகர் நல்லா இருக்காரு, கவனிங்க, இங்க மனைவியால தான் பிரச்சனைகள் வரும். ஏன்னா ஏழாம் அதிபதி போய் என்ன பண்றாரு? ஜாதகருக்கு வாக்குஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு. அது ஏழாம் பாவகத்திற்கு எட்டாக போயிடும். அப்போ அங்க கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் உண்டா? மனைவி பிரச்சனைக்குரிய பெண் தான் மனைவியாக அமையணுங்கிற விதி இருக்குங்க. அப்போ இங்க பிரச்சனைகள் ஜாதகரை தேடி வரும். நான் அமைதியா சிவனேன்னு தானையா இருந்தேன், என்னைய தேடி பிரச்சனை வருதே. இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம், ஒரு பொண்ணு ஜாதகத்துல ஏழாம் பாவம் நல்லா இருக்கு, இங்க பொண்ணு வந்து பிரச்சனைக்குரியவங்களாக இருந்தாங்கன்னு. இப்போ இங்க பையனுடைய ஜாதகத்தை பார்க்குறோம், பையன் நல்லா இருக்காரு, ஆனா வரக்கூடிய பெண் பிரச்சனைக்குரியவராக இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு ஜாதகமும் இணையுது. அப்போ என்ன ஆகும்? அங்கே பூகம்பம் வெடிக்குமா? கண்டிப்பாக வெடிக்கும்.
சரி, இதை வந்து நம்ம அட்சயலக்ன பத்ததியில் பொருத்தம் பார்த்தல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை சார் வந்து ஒரு சாஃப்ட்வேரை உருவாக்கியிருக்காங்க. இந்த சாஃப்ட்வேர் என்ன சொல்லுதுன்னா, நம்ம படித்தவர்கள், படிக்காதவர்கள், சாமானியர்கள்னு யார் வேணாலும் பொருத்தம் பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையாக வடிவமைச்சு கொடுத்துட்டாங்க. இந்த சாஃப்ட்வேரில் நம்ம ஆணுடைய ஜாதகத்தையும் பெண்ணுடைய ஜாதகத்தையும் போட்டுட்டோம்னா ஒவ்வொரு வருடமும் அவங்களுக்குள்ள லக்ன பொருத்தம் இருக்கா, ராசி பொருத்தம் இருக்கா, அந்யோன்ய பொருத்தம் இருக்கா, தாம்பத்திய பொருத்தம் இருக்கா அப்படிங்கிறத எவ்ரி ஒன் இயருக்கு ஒரு தடவை காமிச்சிடும். அப்போ யாருக்கு பொண்ணுக்கு நல்லா இருக்கா, பையனுக்கு நல்லா இருக்கா, இந்த நேரம் இந்த வருடம் பொண்ணால பிரச்சனை ஏற்படுமா, இந்த வருடம் பையனால பிரச்சனைகள் ஏற்படுமா, இல்லை ரெண்டு பேருக்கும் பிரச்சனைகள் இல்லாத ஒரு சுமூகமான ஒரு அமைப்பு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அந்த சாஃப்ட்வேர் நமக்கு காமிச்சு கொடுத்துருங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, பலன் எடுக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. அதில் ரெட்டு இருக்கா, இந்த நாலு ஃபைனல் ரிசல்ட் நாலுன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் சிவப்பு நிறங்கள் அதிகமாக இருக்குன்னா அது நமக்கு பிரச்சனை, அந்தந்த வருஷம் நமக்கு பிரச்சனைகளை தரும். அதில் பச்சை நிறங்கள் நிறைய இருக்குன்னா அது நமக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு மேலே ஒரு ஏரோ மார்க் இருக்கும். அதை அப்படியே அந்தந்த வருஷத்தை அப்படியே நகர்த்தி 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 பார்த்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு நகர்த்தி பார்த்துருங்க. ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே அங்கே பொருத்தம் காமிக்குது அப்படின்னாவே இது ஓகே, இது பரவாயில்ல. எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே காமிக்குதுன்னா இது சூப்பர். அதுவே ஐம்பதுக்கு கீழே நாற்பது சதவீதம் தான் இருக்குது, அடுத்தடுத்து நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தொன்று, நாற்பது இப்படியே இருக்குன்னா பரவாயில்ல. அதுவே முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஒன்று, இருபத்தஞ்சுன்னு இருந்ததுன்னா அந்த ஜாதகம் பொருந்தவே பொருந்தாது அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்துடலாம். இந்த மாதிரி அந்த திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளை இந்த சாஃப்ட்வேர் அவ்வளோ அழகாக எடுத்து கொடுத்துடுங்க. இதை பயன்படுத்தினாலே போதும், திருமண பொருத்தத்துக்கு நீங்கள் வேறு எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. அந்த திருமண பொருத்தம் பற்றிய மென்பொருளை எப்படி நம்ம வாங்குறதுங்கிறதுக்கான ஒரு வீடியோ ஒன்று சஷ்டி டிவிலையும் சித்தர்பூமி யூடியூப் சேனல்லையும் இருக்கும், நீங்கள் தேடி பார்த்துக்கலாம். சரி, இப்போ முக்கியமான பாயிண்ட்டுக்கு வந்துடுவோம். இப்படி கணவன் மனைவிக்குள்ளே இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு, நாங்கள் பொருத்தம்லாம் ஏதோ பார்க்கல பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதை சரி செய்வதற்கான வழி இருக்கா? அடுத்த பாயிண்ட் அதுக்கு தானே வருவோம். இதை சரி பண்ணுறதுக்கு நான் என்ன செய்யணும்? இதை சரி செய்வதற்கு ஒரு ரெண்டு கோவில் கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கு எத்தனையோ புராண காலங்களில் நிறைய கோவில்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இந்த இரண்டு கோவில்கள் வந்து கணவனும் மனைவியும் மனைவியும் ஈருடல் ஓர் உயிராக வாழணும் அப்படிங்கிறத தாண்டி ஓர் உடல் ஓர் உயிராகவே வாழணும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை விளக்கக்கூடிய விதமாக அமைஞ்சிருக்கும். அந்த ஆலயத்திற்கு போய் நீங்கள் தரிசனம் பண்ணணும். ஒன்று நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இடம்தான் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர். இந்த திருச்செங்கோடு அப்படிங்கிற அந்த திருச்செங்கோட்டு மலைக்கே ஒரு விசேஷம் என்ன இருக்குன்னா, செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு மலை தான் இந்த திருச்செங்கோடு மலை.
இந்த திருச்செங்கோடு மலை, ஏன்னா அந்த மலையே செம்மையான செம்மண் கலர்ல தான் இருக்கும். அந்த மலையில அர்த்தநாரீஸ்வரன் இருக்காரு. அது சிவனாகவும் ஆனா ஆண் பாதி பெண் பாதின்னு அர்த்தநாரி சுரூபமாக சக்தியும் சிவனும் இணைந்த சுரூபமாக இருக்காங்க. இந்த மாதிரி நானும் என் கணவரும் சேர்ந்து வாழணும், நானும் என் மனைவியும் சேர்ந்து வாழணும்னு நீங்கள் அங்கே போய் முதல் பிரார்த்தனையை வச்சுட்டு, அதுக்கப்புறம் நம்ம கும்பகோணம் பக்கத்தில் பட்டீஸ்வரத்திலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் சிவகொழுந்தீஸ்வரர் ஆலயம்னு ஒன்று உண்டு. இங்கே அம்பாள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா சிவனை தழுவிய நிலையில இருப்பாங்க. ஒன்று மனைவி வந்து கோச்சிட்டு போயிட்டாங்க, கணவர் வந்து தனியாக இருக்காரு, மனைவி கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்கங்கிற நிலையில இருக்கிறவர் கணவன் முதல்ல தரிசிக்கக்கூடிய ஒரு கோவில் என்ன அப்படின்னா மனைவியை சமாதானப்படுத்தும் விதமாக என் உடல்ல பாதியை நான் உனக்கு தர்றேன்னு சொல்ல சொன்ன அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு முதல்ல போகணும். இப்போ மனைவி கிட்ட கோவிச்சுட்டு கணவர் தனியா இருக்காரு. இங்க மனைவியினுடைய குடும்பம் கணவர் எப்போ வருவாருன்னு காத்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இடம் முதல்ல இந்த பெண் என்ன பண்ணணும், இந்த பட்டீஸ்வரம் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சிவ கொழுந்தீஸ்வரர் சன்னதிக்கு தான் முதல்ல போகணும். அப்ப அங்க போய் என்ன பண்ணணும், அங்க அம்பாள் வந்து சிவனை தழுவிய நிலையில இருப்பாங்க. உன்னை நான் எங்கேயும் விடமாட்டேன், உன்னை கெட்டிய சிக்கனை பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே அப்படிங்கிற கேட்குற திருக்கோலத்துல அந்த அம்பாள் வந்து சிவனை தழுவிய நிலையில இருப்பாங்க. அவங்கள்ட்ட பிரார்த்தனை, நீ மட்டும் கணவரை விடாம பிடிச்சிட்டு இருக்கில்ல, அந்த மாதிரி என்னுடைய கணவரும் என்கிட்ட வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி அவங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய பிரார்த்தனை முதல்ல நீங்க சிவக்கொழுந்தீஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இரண்டாவதாக அர்த்தநாரீஸ்வரரை தரிசனம் பண்ணணும். அந்த ஆண் ஜாதகத்தில் பெண் விட்டு பிரிஞ்சு போறாங்கங்கிறவங்க ஆண் என்ன பண்ணும், முதல்ல திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பட்டீஸ்வரம் சிவக்கொழுந்தீஸ்வரரை வழிபாடு செய்யணும். இதை ஆத்மார்த்தமாக பண்ணிட்டு நீங்கள் அதுக்குன்னு ஒரு ஸ்லோகம் உண்டு. அந்த ஸ்லோகத்தை ஒரு குருமுகமாக உபதேசம் பெற்று நீங்கள் அதை சொல்லிக்கிட்டு வர்றீங்கன்னா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பூசல்கள் விரிசல்கள் எல்லாமே சரியாகும், நிவர்த்தியாகும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு திருமண பந்தம்ங்கிறது சும்மா சுகமானதாக மாறும் அப்படிங்கிறத இதன் மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். உங்கள் ஜாதகத்தில் யாருக்கால திருமணத்தில் பிரச்சனைகள் இருக்குது, யாரால பிரச்சனைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் படிங்க, பாருங்க.